பெருமையோடு சிறப்புற்று வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் நாம் தமிழர்கள் என்ற உணர்வை இழந்ததால், உரிமையை இழந்து, அரசியல் அதிகார வலிமையும் இழந்து, உயிரையும் இழக்கிற இழிநிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த காலச்சூழலில் நாம் நம்முடைய வரலாற்று நாயகர்களை, நம் விடுதலைக்காக வீர காவியம் எழுதியவர்களை போற்றிக் கொண்டிருக்கிறோம். இதிகாசங்கள், புராணங்கள், கவிதைகள், காப்பியங்கள், கட்டுரைகள் எல்லாம் எழுத்தாணிகளால், மைகளால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் என் அன்பிற்குரிய மக்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, வரலாறு எப்போதும் கண்ணீராலும் இரத்தத்தாலும் தான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எம்மின வரலாற்றை கண்ணீராலும் இரத்தத்தாலும் எழுதியவர்கள் எமது மாவீரர்கள்.